வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கும் அமெரிக்க வாழ் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். நமக்கான வரலாற்றை நாம தான் எழுதணும், இன்னொருத்தரை எழுத விடக்கூடாது. அப்படி இன்னொருவர் எழுதுறதால என்னென்ன பிரச்சனை வந்ததுன்றதுக்கு கடந்த அரை நூற்றாண்டு தமிழ் நிலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய எல்லா விதமான அரசியல் கட்டமைப்பும் திரும்பி பார்க்கும்போது நிறைய துரோகங்களாகவும் வஞ்சகங்களாகவுமே இருக்கும். அந்த வகையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் எல்லோருமே சேர்ந்து வந்துட்டு அமெரிக்க வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற NATNA என்கிற அந்த அமைப்பு, அங்கே இருக்கிற ஏற்கனவே காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருந்த இன்னொரு அமைப்புக்கு போட்டியாகன்னு சொல்ல முடியாது, ஈடாக இந்த அமைப்பை தோற்றுவிக்க தோற்றுவிச்சிருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இது எதை காட்டுதுன்னா நமக்கான வரலாற்றை நாம் எழுதணும். கடந்த காலங்களில் நமக்கான நிகழ்ச்சியாக, நம்மவர்களுக்கான நிகழ்ச்சியாக, தமிழ் நிலத்தின் தமிழ் வரலாறு பண்பாட்டு தளத்தின் மீதான நிகழ்ச்சியாக இல்லாமல் திராவிடர்களுக்கான ஒரு கட்டமைப்பாகவே அந்த நிலத்தில் பெருநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பல்வேறு நகர்வுகள் இதுவரைக்குமே இருந்து வந்திருக்கிறது. சமீப காலமாக குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தமிழ் தேசிய இனத்தினுடைய அந்த எழுச்சி வேறு பார்வை எல்லோருக்குமே, இதுவரை நாம் யாரை நம்பிக்கொண்டிருந்தோமோ அவர்கள் எல்லோரும் நமக்கானவர்கள் இல்லை என்ற ஒரு புரிதல் வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ மண்ணில் நடந்த இன அழிப்பு தமிழ்நாட்டிலையும் ஒரு வேறுபட்ட சிந்தனையை வந்து உருவாக்குது. அதன் மீது ஏற்பட்டிருக்கிறது தான் இன்னைக்கு தமிழ் தேசிய உணர்வு ஒரு பெரிய அளவாக தீயாக பரவி அரசியல் தளத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய கட்டமைப்பாகவும், அறிவியல் தளத்தில் வந்துட்டு தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஒரு கட்டமைப்பாகவும் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ அங்கே அதுபோல் அமெரிக்க நிலத்தில் வந்துட்டு வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது புதிதாக தொடங்கப்பட்டிருக்குது NATNA என்கிற அந்த பேரில். ஏற்கனவே அங்கே இருந்தது ஃபெட்னா. அது எந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தியது, யாருக்கானவர்களெல்லாம் அறிமுகப்படுத்தியது, தமிழ் தேசிய தலைமைகள் இருக்கக்கூடிய ஆளுமைகளை எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து இழந்திருக்கிறோம், விட்டு இருக்கிறோம், அவங்களெல்லாம் எப்படி சமூகத்துக்கு கொண்டு வரலன்றதெல்லாம் பார்த்துருக்குறோம். சமீப காலமாக அதில் ஒரு பெரிய விவாதமும் அது பெரிய ஒரு மாற்றமும் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. நமக்கான வரலாற்றை நாம தான் எழுதணுன்ற அந்த காலகட்டத்தில் இப்போ இன்றைக்கி நாம் வந்து நின்று இருக்கிறோம். அந்த வகையில் NATNA இந்த கூட்டமைப்பு தொடங்கி இருப்பதில் என்னுடைய பெரும் மகிழ்ச்சி. அவர்களுக்கான அந்த வாழ்த்தை நான் வந்து சொல்கிறேன். அந்த முதல்ல ஒரு சிறு உதாரணங்களை மட்டும் சொல்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி கடந்த ஆண்டு வந்தபோது இருபத்தி ஒன்றில் அவங்க வந்த பிறகு இப்பொழுது கடந்த ஆண்டு தான் அவர் சொல்கிறாரு, நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் அல்ல, அறிஞர் பேர் அறிஞர் அண்ணா பேர் வச்ச அந்த ஜூலை தான் வந்துட்டு தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறக்கிறது வந்து பிறந்த நாள் கிடையாதுங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறது தான் பிறந்த நாள் அப்படிங்கிறது தான் திராவிட மாடலுடைய ஒரு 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 வரலாற்று திரிப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இங்கே இருந்த ஒரு தமிழரான அவர் திராவிடராக இருந்த கட்சியில் இருந்தாலும் கூட, ஒரு விமர்சனம் அவர் மீது இருந்தாலும் கூட, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் ஒன்று அரசாணையாக வெளியிடுகிறார் அன்றிருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு முந்தின காலகட்டத்தில் கருணாநிதி அவர்கள் இருந்தபோதும் கூட ஒரு முறை தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று விழாவாக கொண்டாடப்படுவதாக அவர் வந்து சொல்லி பேசியிருக்கிறார். அப்போ அதுக்கு பிறகு என்ன வந்தது அப்படின்னாக்கா, தமிழ்நாடு நாளை வந்து இந்த வரலாற்று இந்த மக்களுக்கு ஒரு எழுச்சி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இதுலேயும் ஒரு திரிபு இரண்டாக பிளப்பது. இல்லை இல்லை ஜூலை மாதம் தான் கொண்டாடணும், அண்ணா பேர் வச்ச நாள், இல்லை நவம்பர் ஒன்று தான் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும் காலம் முழுக்க. இந்த திரிபு வேலையைத்தான் வந்து செய்யுது. இப்போ என்ன காரணம்னா, இங்கே நமக்கான ஒரு வரலாற்றை நம்ம எழுதலை, நமக்கான ஒரு தலைமையை உருவாக்கலை, நமக்கான ஒரு அரசியலை உருவாக்கலை, யாரோ ஒருத்தர் நமக்காக செய்வார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்ததனுடைய விளைவு இந்த மாதிரியான நிகழ்வு. இந்த மாதிரியான நவம்பர் ஒன்று தமிழர் எழுச்சி நாள்னு சொல்கிறான். இது கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய விழாவாக இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கேரளத்திலையும் சரி, ஆந்திராவிலையும் சரி. தமிழ்நாட்டில் அதெல்லாம் இல்லைன்னு இருட்டடிப்பு பண்ணியிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இப்போ இதே போல் என்னென்னா, நம்ம அவங்கள நம்பி நமக்கானவர்கள் உட்கார வச்சதுடைய விளைவு இப்படி பலதை இழந்திருக்கிறோம். அப்படி நீங்கள் அங்கே இருக்கக்கூடாது. வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிகப்பெரிய சீரிய எண்ணத்துடன், இதுவரைக்கும் இல்லாத ஒரு புது எண்ணத்தோடு நீங்கள் இதை தொடங்கியிருக்கிறீங்க. மிக பெரும் அளவில் இது உயர்ந்து வளர்ந்து நிற்கணும். அதற்கான என்னுடைய வாழ்த்துக்களை நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஒரு சின்ன உதாரணம், எனக்கு முன்னத்தி அனுபவசாலிகளோடு நான் கடந்த நீண்ட நெடிய காலமாக பேசிக்கிட்டது இருக்கிற வரலாற்று தகவல் என்னன்னா, கர்நாடகாவில் காவிரிக்கு குறுக்கே வந்து ஹேமாவதி கபினின்னு ஒரு ரெண்டு பெரிய நதி கலக்கிறது. அதில் அதிகமாக தண்ணி வர்றது ஹேமாவதி கபினி நதி. கலைஞர் அவர்கள் இருந்தபோது தான் வந்துட்டு அதுக்கு குறுக்காக ரெண்டு அணைகளை வந்து கட்டுறாங்க. முறைப்படி தமிழ்நாடு அரசுக்கிட்ட அனுமதி கேட்டிருக்கணும். அனுமதி கேட்காவே கர்நாடகத்தில் கட்டப்படுது. அப்பொழுது இவர்கள் மறைமுகமாக அனுமதி கொடுத்து விட்டு பேசாமே உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இது சம்மந்தம் ஒரு பெரிய பேச்சு தமிழ் தலைவர்கள்லாம் பேச ஆரம்பித்தோன்னே, அப்பொழுது மடை மாற்றுவதற்காகத்தான் காவிரி காவிரி நதிக்கு எதிராக, நதிநீருக்கு எதிராக ஒரு உருட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான வேலைகளை பண்ணுறாரு கருணாநிதி. எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த காலகட்டத்தில் தான் மதுரையில் இருக்கக்கூடிய மூக்கா முத்து என்கிற நபரை வைத்து தமிழர் படை அப்படின்னு ஒன்று ஒரு கட்டமைப்பு கொண்டு வராரு. யாருக்கு யார் பேரில் என்ன மாதிரியான வரலாற்றை திரிக்கிறாங்க பாருங்கள், தமிழர் படைன்னு வச்சு. அப்போ தான் முதன் முதலாக கன்னடர்களை மிக மோசமாக கன்னட நாய்களே அவர்களே இவர்களே அப்படின்னு இந்த இந்த அணையை கட்டுறதுக்கு யார் யார் அனுமதி கொடுத்தது, திமுக பண்ணது பெரிய துரோகம் அப்படின்னு நம்ம கேட்க போய் அதை ஒத்துக்காம காவிரிக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோன்னு பேச போய் தான் முதன் முதலாக வாட்டாள் நாகராஜ் தான் நமக்கு எதிராக பேச தொடங்குற மோதல் அங்கே தான் வருது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு வரலாறு அப்படி சும்மா சொல்கிறோம், தெரிஞ்சுக்குங்க.
தமிழர்களை பார்த்தா ஏன்றி குரு அப்படின்னு தான் கன்னட மனிதர்கள் மக்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தமிழ் மக்களை தமிழர்களை கண்டபோதெல்லாம் ஏன்றி குரு அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. காமராஜர் முதலமைச்சர் அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் அங்கே நிஜலிங்கப்பா முதலமைச்சர், ரெண்டு பேரும் ஒரு நிகழ்ச்சியில் ஒன்றாக பெங்களூரில் சந்திக்கிறாங்க. உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரும் அந்த நிர்வாகிகள் சேர்ந்து காமராஜர் அவர்களை சந்திக்க போகிறார்கள். அப்போ இந்த மண்ணில் நீண்ட நெடிய காலமாக இருக்கிறோம், எங்களுக்கான தமிழ் சங்கத்துக்கு ஒரு இடமும் நிலமும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் நம்ப மாட்டீங்க, காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சொன்ன தகவல் இது. பெருந்தலைவர் காமராஜர் திரும்பி அப்படி நிஜலிங்கப்பாவை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சுதந்திர போராட்ட தியாகி, சிறையில் நீண்ட நெடிய காலம் இருந்தவங்க. அப்படி திரும்பி பார்த்த உடனே நிஜலிங்கப்பா அது ஒன்றும் இல்லை, இடத்த கொடுத்துட்டா போச்சு. அடுத்த நிமிடமே அந்த வார்த்தை வந்தது. அதான் பெங்களூர் ஏரிக்கரை, ஒசூர் ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து கொடுத்து, அது கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை கட்டி முடிக்கிறதுக்கான எல்லா இதுவும் அவர் தான் ஏற்பாடு பண்ணுறாரு அப்போது இருந்த முதலமைச்சர் நிஜலிங்கப்பா. இப்படி தான் அன்றைக்கி இருந்தது நிலைமைகள். காவிரி ஒப்பந்தம் அதெல்லாம் வரும்போது எம்ஜிஆர் காலகட்டத்தில் இருக்கும்போது ரெண்டு பேருமே பேசிக்கலாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசு தேவதாஸ் அரசுங்கிற முதலமைச்சர் இங்கே இருந்த எம்ஜிஆரும் ஒப்பந்தம்லாம் போட்டு அவர் நானூறு டிஎம்சி கிட்ட பேசி முடிச்சுக்கலாம், டெல்லியிலேருந்து நமக்கு ஒரு அழுத்தங்கள் வருது, அப்போ எமர்ஜென்சி பீரியடுன்னு நினைக்கிற அந்த காலகட்டம், அந்த இதில் நமக்கு எதிராக இந்திரா காந்தி இருக்கிறாங்க, நாங்கள் தேவராஜ் தேவதாஸ் அரசு வந்து ஸ்தாபன காங்கிரஸ், இங்கே எம்ஜிஆர் அப்போ இருக்கிறா தொடங்கி, அதனால் நம்ம முடிச்சுக்கலாம். எழுபத்தி ஏழுக்கு பிறகு இது நடக்குது. பெரும் தொகையான டிஎம்சி தண்ணீர் நானூறு டிஎம்சி கிட்ட வர்றதுக்கான ஏற்பாடு நடக்குது. அதை வந்து எல்லாம் கையெழுத்தாகிற நேரத்தில் திடீர்னு முரசொலியில் வந்து பார்த்தாயா உடன்பிறப்பே ஆயிரம் தான் இருந்தாலும் எம்ஜிஆர் ஒரு மலையாளி, அதனால் இப்படி ஒரு துரோகத்தை செய்கிறார், ஒப்பந்தம் போட்டு ரகசியமாக முடிக்கிறதுக்கு இருக்காங்க, நாளைக்கு தீர்ப்பில் இதை விட கூடுதலான தண்ணீர் கிடைக்கும் அல்லவா அப்படின்லாம் எழுத போய் அப்படியே அந்த விஷயம் முடிவுக்கு வந்துருச்சு. என்ன சொல்ல வரேன்னா, நமக்கான தலைவர்கள் நம்ம நமக்கானவர்கள் அப்படின்னு உட்காந்துட்டு எப்படிப்பட்ட துரோகங்கள் நமக்கு வரலாறு வரலாறு முழுக்க வந்திருக்குன்றதை பார்க்குறோம். இப்படி வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் நீங்கள் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தினுடைய விளைவாக நீங்கள் நிறைய அனுபவித்து அனுபவிச்சிருப்பீங்க. நமக்கானவர்களை இங்கே கொண்டு வரலையே, நமக்கான வரலாறு நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் நமக்கானதரில் இல்லையே, திராவிடத்துக்கான நிகழ்ச்சிக்காகவும் திராவிடத்துக்கான மேடையாகவும் திராவிடத்துக்கான முகமாகவும் அவங்களுக்கான கலை பண்பாட்டு தளத்தில் எல்லா விதமான ஒரு ஏற்பாட்டு முகமாகவும் தான் அந்த கட்டமைப்பு இருக்கிறது. நமக்கென்று ஒன்று வேண்டும் என்று இப்பொழுதாவது நீங்கள் யோசித்து வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற NATNA என்கிற கட்டமைப்பை தொடங்கி இருக்கிறதுல மிக பெரும் மகிழ்ச்சி. அடுத்தடுத்த நிகழ்வுகளை, நமக்கான தரவுகளை, நமக்கான வரலாறுகளை படைக்க வேண்டும். இந்த NATNA என்ற கூட்டமைப்பு மிக பெருமளவில் உயர்ந்து நிற்க வேண்டும். திட்டமிட்டு மிக கூரிய சிந்தனையோடு அடுத்த தலைமுறைகளைய தலைமுறை பிள்ளைகளையும் கையில் வைத்து கொண்டு மிகப்பெரிய அளவில் இதை நீங்கள் முன்னெடுத்து செல்லணும் என்பது இந்த நாளில் தமிழ்நாடு நாள் இந்த நாளில் நான் வந்து வாழ்த்துறேன். NATNA என்கிற அந்த வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைப்பு மிகப்பெரிய அளவில் வளரணும் அப்படின்றது தான் தமிழ் மக்களுடைய ஒரு பேராவல். அது வளரணும், மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வளரணுன்றதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கான வரலாற்றை நாமே தான் எழுத வேண்டும். அந்நியர்கள் அல்லது இன்னொருவர்கள் எழுதும்போது வரலாற்று திரிவுகள் இருக்கும். இனிவரும் காலத்தில் NATNA நமக்கான வரலாற்றை அந்த மண்ணில் எழுத வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.